புதுச்சேரியில் மனைவியின் தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு கொலை செய்த கணவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முத்திரைப்பாளையம் காமராஜர் தெருவைச் சேர்ந்த பால் வியாபாரியான பாபு தனது மனைவி ரதிகலாவின் நடத்தையில் சந்தேகம் கொண்டு தகராறில் ஈடுபட்டதோடு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அவர் தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு கொலை செய்துள்ளார். இவ்வழக்கில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் இருவருக்கு தலா இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அம்பாசமுத்திரம் அருகே பதினான்கு வயது சிறுமியை தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சங்கர் என்ற மூர்த்தி மற்றும் மாரியப்பன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த வழக்கில் தற்போது சிறுமிக்கு பத்து லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.